செவ்வாய் தோஷத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாலுமே இருக்குதா இல்லையா? செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகாரம் இருக்குதா? செவ்வாய் தோஷங்கிறது என்ன அப்படிங்கிற விஷயத்தை இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிதல் ஏற்படும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இந்த செவ்வாய் தோஷங்கிறது ஒரு அறியாமையின் வெளிப்பாடு மட்டும்தான். இதுக்காக நீ யாரும் பயப்பட தேவையில்லை. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை முழுமையாக மீண்டும் மீண்டும் போட்டு பாருங்கள், உங்களுக்கு அனுபவத்தில் புரிஞ்சுக்குவீங்க. யாருடைய மனசையும் புண்படுத்துறது எங்களுடைய நோக்கம் அல்ல. எங்களுக்கு எந்த விஷயம் தெரிஞ்சிருக்கோ எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் உங்களோட பகிர்ந்துக்கணும், அவ்வளோதான். அதனால் இந்த காணொலியை பார்த்துட்டு உங்களோட நிறை குறைகள் எது இருந்தாலும் சரி கமெண்ட் மூலிமா கேள்வி கேளுங்க. எங்களுக்கு நேரம் இருக்கும்போது கட்டாயம் பதில் தரோம். ரொம்ப நன்றிங்க. வணக்கம். நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் பயமுறுத்தக்கூடிய சாஸ்திரம் அல்ல, தன்னம்பிக்கை தரக்கூடிய அற்புதமான சாஸ்திரம். பிறப்பியலை வச்சு நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வரும் அப்படின்னு பார்க்கக்கூடிய அற்புதமான சாஸ்திரம். தோஷம் அப்படிங்கிறது ஜோதிட சொல்லாடல் மட்டுமே. அதே மாதிரி யோகம்ங்கிறது ரெண்டு கிரகங்களோட இணைவு. ஒரு பாவம் கெட்டு போயிருந்தால் நாங்கள் தோஷம்னு சொல்கிறோம். ஒரு பாவத்தோட அதிபதியோ கிரகங்களோ அதீதமான முறையில் கதிர்வீச்சை பூமிக்கு கொடுக்க முடியாமல் கெட்டு போயிருக்கும் பொழுது அது தோஷம்னு சொல்கிறோம். இது ஒரு ஜோதிட சொல்லாடல் மட்டுமே. உண்மையாலுமே தோஷம் அப்படின்னா அதனால் பெரிய அளவில் பாதிப்பு வந்துடும்னு பயப்படாதீங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் ஜோதிட சாஸ்திரம்னா என்னன்னே உங்களுக்கு புரியும். அப்போ செவ்வாய் தோஷம்னு ஒன்று சொல்கிறாங்க. பல பேர்த்தோட வாழ்க்கையில் திருமணம் தடைப்படுறதுக்கு செவ்வாய் தோஷமும் ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. கர்மவினைக்குட்பட்டு தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சகலமும் நடக்கணும். செவ்வாய் தோஷத்தினால தான் என்னுடைய பொண்ணுக்கோ அல்லது என்னோடய பையனுக்கோ திருமணம் ஆக மாட்டேங்குது, செவ்வாய் தோஷத்தினால தான் திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் அறியாமல் இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த பூமியில் 800 கோடி மக்கள் இருக்காங்க. ஒரு 10 கோடி பேர் தான் ஜோதிடத்தை ரொம்ப முழுமையாக ஆய்வு செய்து நம்புகிறவங்க. அதுலேயும் இரட்டிப்பு மனப்பான்மை இருக்கக்கூடியவங்க ஒரு 7 கோடி பேர் இருப்பாங்க. அப்போ உண்மையாலுமே இந்த ஜோதிட சாஸ்திரத்தை நம்பி உங்கள் வாழ்க்கைக்கு எடுத்துக்காதீங்க. செவ்வாய் தோஷம்னா என்னங்கிற புரிதல் இல்லாமல் செவ்வாய் தோஷத்தை பார்த்து எல்லாருமே பயந்துக்கிறீங்க. உண்மையாலுமே செவ்வாய் தோஷம்னு ஒன்று இல்லவே இல்லை. எந்த மூல நூல்களையும் செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால கணவன் பறி போயிடுவாங்க, தாலி பறி போயிடும், குழந்தை கிடைக்காது அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்கன்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. செவ்வாய் தோஷம் எந்த மூல நூல்களையும் கெடுக்குன்னு சொல்லப்பட கிடையாது. செவ்வாய் தோஷங்கிறது இடையில வந்து இடைச்சர்கள் தான். அந்த செவ்வாய் தோஷத்தை பார்த்து நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொடூர பாவிகள் அப்படின்னாவே சனி செவ்வாய் தான் சொல்லுவாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் முழு பாவி, முக்கால் பாவி செவ்வாய். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் லக்னத்திற்கு 2ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அது ஏன் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, முக்கால் பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குடும்பஸ்தானமாக இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளும் பிரிவினைகளும் அந்நிய மனிதர்களால் சங்கடம் ஏற்படும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இதுக்கு நிறைய விதி விலக்குகள் இருக்குது. இந்த காணொலியை பார்க்கும்பொழுது உங்களுக்கு புரியும். அதற்கடுத்தபடியாக நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய சமசப்தம் பார்வையினால ஏழாவது பார்வையினால 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பார். 10ஆம் இடங்கிறது ஜீவனஸ்தானம். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய ஏழாவது பார்வையினால 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஜீவனஸ்தானம் தொழிற்ஸ்தானம் கெட்டு போயிடும், வாழ்க்கை கடைசி வரைக்கும் வாழ முடியாதுன்னு பயந்தாங்க. அதற்கடுத்தபடியாக ஏழாம் இடங்கிறது முதல் திருமணஸ்தானம், கலத்திரஸ்தானம், எதிர்பாலினம். அந்த இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து மோதல் ஏற்படும், ஈகோ பிரச்சனை ஏற்படும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் இருக்கக்கூடிய, ஆளுமை செய்யக்கூடிய, அதே நேரத்தில் கோபகுணம் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவராக இருக்கக்கூடிய கணவனையும் மனைவியோ அதிகாரம் பண்ணுவாங்க. இந்த அதிகாரம் பண்ணும்போது ஈகோ பிரச்சனையாக ஏற்படும். இதனால் குடும்பத்துக்குள் பிரிவுகள் ஏற்படும் நம்பப்பட்டுச்சு. அதற்கடுத்தபடியாக எட்டாம் இடம்ங்கிறது மாங்கல்யஸ்தானம். மாங்கல்யஸ்தானமாக இருக்கக்கூடிய தாலி பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய எட்டாம் இடத்துல செவ்வாய்ங்கிற முக்கால் பாவி இருக்கும் பொழுது தாலி தொலைஞ்சு போயிடலாம், தாலி அருந்து போயிடலாம், கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்பட தாலி கழட்டி கொடுத்துட்டு போயிடலாம், இரண்டாவது திருமணம் ஏற்படலாம், டைவர்ஸ் ஏற்படலாம் சொல்லப்பட்டிருக்கு. விபத்து ஏற்படும், மரணம் ஏற்படும், கண்டம் ஏற்படும் சொல்லி இடையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அவங்களாவது சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையால் அப்படிலாம் எதுவும் நடக்காது, இதெல்லாமே ஒரு அனுமானம் தான். அதற்கு அடுத்தபடியாக 12ஆம் இடம்ங்கிறது தாம்பத்திய ஸ்தானம். அந்த 12ஆம் இடத்துல முக்கால் பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அமரும் பொழுது இல்லறத்தில் தாம்பத்திய சுகம் இனிக்காது, சங்கடம் ஏற்படும். அந்த தாம்பத்திய வாழ்க்கையில் ஈகோ பிரச்சனை ஏற்படும் சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற விஷயத்த இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜோதிடத்தில் ஒரு விதி சொல்லியிருக்காங்கன்னா விதி விலக்குகள் நிறையா சொல்லியிருப்பாங்களா இல்லையா? அந்த விதி விலக்குகள்லாம் பார்த்து அதுக்கப்புறம் நம்மளே ஒரு முடிவு எடுக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். செவ்வாய் மேசம் விருச்சிகத்தில் ஆட்சியாக இருப்பார். அப்போ செவ்வாய் ஆட்சியாக இருந்தால் தோஷம் கிடையாது. அதுக்கப்புறம் சிகப்பு கலர் புள்ளி இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மகரத்தில் உச்சம், கடகத்தில் நீச்சம். இப்படி இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக வேறு எங்கே இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மீன வீடு குருவோட வீடு, தனுசு வீடு குருவோட வீடு. அப்போது தனுசோட வீடாக இருக்கக்கூடிய மீனத்திலையும் தனுசுலையும் செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக இந்த செவ்வாய் தோஷம் யாருனாலெல்லாம் பங்கம் அடையும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். முக்கால் பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இயல்பு தன்மையோடு எந்த சுப கிரகத்தோடையும் எந்த ஒரு பாவ கிரகத்தோடையும் சேராமல் இரண்டாம் இடம் லக்கணத்திற்கு 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு பொதுவான விதி.
விதி விலக்குகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபரோடவோ அல்லது கொடும் பாவியோடவோ சேரும் பொழுது தன்னோட இயல்புத்தன்மை அவருக்கு கெட்டு போகிறதுனால கெடுக்க மாட்டாருங்கிறது விதி. இதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், இயற்கை சுபர் யாரு? குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன். நல்லா புரிஞ்சுக்கங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இயல்பாக 2, 4, 7, 8, 12 இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குருவோட இணைந்தாலோ குருவோடைய பார்வையில் இருக்கும் பொழுது அது குரு மங்கள யோகமாக செயல்படும். சுக்கிரனுடைய இணைவு சுக்கிரனோட பார்வையில் இருக்கும் பொழுது அது பிருகு மங்கள யோகமாக செயல்படும். சுக்கிரன் செவ்வாய் இணைவு சுக்கிரன் செவ்வாய் பார்வையை பொறுத்த வரைக்கும் நல்ல யோகமாக சொல்லப்பட்டிருக்கிறதுனால பிருகு மங்கள யோகத்தை கொடுத்து மாங்கல்ய பாக்கியத்தை வலுப்படுத்தும். வளர்பறை சந்திரனுடைய பார்வையில் செவ்வாய் இருக்கும் பொழுது அது சந்திர அதியோகமாக செயல்பட்டு சந்திர மங்கள யோகத்தை கொடுத்துரும். அப்போ உண்மையாலுமே குருவோட இணைவு, குருவுடைய பார்வை, சுக்கிரன் இணைவு, சுக்கிரன் பார்வை, வளர்பிறை சந்திரனுடைய பார்வை, இதெல்லாம் இல்லாமல் தனிப்புதனுடைய பார்வையும் செவ்வாயோட இயல்புத்தன்மையான குணத்தை மாற்றும் அப்படிங்கிறதுனால செவ்வாய் தோஷம் கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக கொடூர பாவியாக சொல்லப்பட்டிருக்கூடிய சனியோடைய பார்வை இருந்தால், சனியோட இணைவில் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. கிரகண தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ராகு கேதுவோடு செவ்வாய் சேரும் பொழுது அது கிரகண தோஷத்தில் 8 டிகிரிக்குள்ள செவ்வாய் சிக்கும் பொழுது தோஷம் கிடையாது. அப்போது ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு விதி சொல்லியிருக்காங்கன்னா விதி விலக்குகள் நிறைய சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டும்தான் தோஷங்கிறது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்கிறதுக்கு பரிகாரம்னு ஒன்று பண்ணுறாங்களே, இது உண்மையா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா அதில் எங்களுக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. எந்த பரிகாரத்தை பண்ணினீங்கனாலும் ஒரு மனிதனுக்கு ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்தின் அதிபதி களத்திர கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கெட்டு போயிருந்தா திருமண வாழ்க்கைங்கிறது நடக்கவே நடக்காது. என்ன காரணம் அப்படின்னா இந்த மூன்றுமே கெட்டு போயிடக்கூடாது. ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்தின் அதிபதி கார கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், இது மூன்று கெட்டு போயிருக்கும் பொழுது நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அவர் அனுபவிக்கக்கூடாதுங்கிற காரணத்தினாலையும் வாழ்க்கைங்கிற இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு இல்லாமையே போயிடும். ஆனால் தாம்பத்திய சுகம் ஏதோ ரூபத்தில் யார் மூலியமாக வேணால் கிடைக்கலாம், குடும்ப வாழ்க்கைங்கிறது அமையாதுன்னு புரிஞ்சுக்குங்க. செவ்வாய் தோஷத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் தோஷத்தை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா லக்கணத்திற்கு 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல இருந்தால் தோஷம்னு சொல்கிறோம். ரெண்டாம் இடம்ங்கிறது என்னென்னா குடும்பஸ்தானம். குடும்ப வாழ்க்கையில் முக்கால் பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அமரும் பொழுது குடும்ப சுகம் கெடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கடுத்தபடியாக நான்காம் இடம் சுகஸ்தானம். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய ஏழாவது பார்வையினால ஜீவனஸ்தானமாக இருக்கக்கூடிய தொழிற்ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக ஒரு தொழிலோ ஜீவனமோ அமையாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தபடியே 7ஆம் இடத்துல கணவன் அல்லது மனைவி ஸ்தானமாக இருக்கக்கூடிய முதல் திருமணஸ்தானத்தில் செவ்வாய் அமரும் பொழுது குடும்பத்துக்குள்ள ஈகோ பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டு அந்நிய மனிதர்களால் சங்கடம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. 8ஆம் இடம் தாலி பாக்கியஸ்தானம். முக்கால் பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தாலி பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் பொழுது கணவனுக்கோ மனைவிக்கோ கண்டம், விபத்து, மரணம், பிரிவு, பிரச்சனை, விவாகரத்து ஏற்படும் சொல்லப்பட்டிருக்கு. கடைசியாக தாம்பத்திய வாழ்க்கை 12ஆம் இடம் தாம்பத்திய ஸ்தானமாக இருக்கக்கூடிய 12ஆம் இடத்துல செவ்வாய் முக்கால் பாவி அமரும் பொழுது குடும்பத்துக்குள்ள இல்லற சுகமாக இருக்கக்கூடிய தாம்பத்திய சுகத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் உண்மையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி விதி, கதி, மதின்னு சொல்லுவாங்க. அப்போ விதினா என்னன்னா லக்கணம், மதினா சந்திரன் இருக்கக்கூடிய ராசி, கதினா என்னன்னா சூரியன் இருக்கக்கூடிய மாதம். அப்போது நீங்கள் பிறந்த லக்கணத்திற்கு, ராசிக்கு, பிறந்த மாதத்திற்கு, களத்திரக்காரனாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு, இந்த எல்லாத்துக்குமே 2, 4, 7, 8, 12 வருதான்னு பார்க்கணும். சும்மா ஒரு விதியை மட்டும் எடுத்துக்கிட்டு செவ்வாய் தோஷம் நீங்கள் நம்பக்கூடாது. அப்போ உண்மையாலுமே செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இயல்பாக வலுவோடு இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 2, 4, 7, 8, 12 இருந்து கெடுக்கிறாருன்னா அந்த செவ்வாய் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனியோட சேரும் பொழுது தன்னுடைய இயல்புத்தன்மையை இழந்துடுவார். அப்போ சனியோட சேர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் தோஷத்தை தரமாட்டார். கிரகண தோஷத்தை தரக்கூடிய இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடோ கேதுவோடோ 8 டிகிரிக்குள்ள சேரும் பொழுது செவ்வாய் தன்னுடைய தன்மை இழந்துறதுனால 2, 4, 7, 8, 12 இருந்தாலும் தோஷத்தை தரமாட்டார். இயற்கை சுபராக இருக்கக்கூடிய இயற்கை சுபர் யார் யார்? குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன். இப்போ குருவோடு செவ்வாய் சேர்ந்திருக்கிறார். குருவோட பார்வையில் செவ்வாய் இருக்கிறார். குரு மங்கள யோகமாக செயல்படும். செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். சுக்கிரனோட பார்வையில் செவ்வாய் இருக்கிறார்னா இங்கு பிருகு மங்கள யோகமாக செயல்படும். ஏன்னா செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் பார்வை இணைவு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. இங்கு பிருகு மங்கள யோகமாக செயல்படும். அதற்கடுத்து வளர்பிறை சந்திரனோட பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சந்திர மங்கள யோகத்தை தருவார். அப்போது குரு, சுக்கிரன், சந்திரன் இதெல்லாம் பார்வை இருக்கும் பொழுது அது யோகமாக செயல்படும். புரிஞ்சிட்டிங்கனாவே இயல்புத்தன்மையை செவ்வாய் இழந்துடுவார், தோஷம் கிடையாது. அப்போ என்னென்ன சொல்லியிருக்கோம்? குரு பார்வை குரு இணைவு, சுக்கிரன் பார்வை சுக்கிரன் இணைவு, சந்திரனுடைய பார்வை, தனித்த புதனுடைய பார்வை, இதெல்லாம் செவ்வாய்க்கு கிடக்கும் பொழுது அங்கே தோஷமே கிடையாது. இந்த தோஷத்தை நம்பி உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. செவ்வாய் எங்கே ஆட்சியாக இருப்பார்? மேசத்தில் ஆட்சியாக இருப்பார், விருச்சிகத்தில் ஆட்சியாக இருப்பார். செவ்வாய் எங்கே உச்சமடைவார்? மகரத்தில் உச்சமடைவார், கடகத்தில் நீச்சமடைவார். அப்போ இப்படிப்பட்ட இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவோடு செவ்வாய் பொறுத்த வரைக்கும் 8 டிகிரிக்குள்ள இணையும் பொழுது கிரகண தோஷத்தில் செவ்வாய் சிக்கிறனால செவ்வாய் தோஷம் கிடையாது. சுபரோட வீடாக இருக்கக்கூடிய தனுசு வீடு மீன வீடு குருவோட வீடாக இருக்கிறனால அந்த வீட்டில் செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. சூரியனோட 10 டிகிரிக்குள்ளே இணைந்திருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அவரே அஸ்தமனம் அடையிறதுனால செவ்வாய் தோஷம் கிடையாது. இவ்வளோ விதி விலக்குன்னு உங்களுக்கு சொல்லியாச்சு. பரிகாரம்னா என்னன்னே பல பேர்த்துக்கு புரியல. பரிகாரம்னா என்னன்னா பிறருக்கு உபகாரம் செய்யறதுன்னு அர்த்தம். நீங்கள் முற்பிறப்பில் ஏதாவது தவறு செஞ்சு பாவ கர்மாவோட பிறந்திருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட தோஷங்கள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யறதுக்கு பிற உயிருக்கோ பிற மனிதர்களுக்கோ பிற உபகாரம் செய்யும் பொழுது பரிகாரங்கிற பேரில் உங்களோட கர்மவனை கரைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்போ உண்மையாலுமே செவ்வாய் தோஷம் சொல்லப்பட்டிருக்குன்னா அந்த செவ்வாய் தோஷத்துக்கு விதி விலக்குகள் நூற்றுக்கணக்கான விதி விலக்குகள் இருக்கிறனால உண்மையாலுமே செவ்வாய் தோஷம்னு ஒன்று கிடையவே கிடையாது. 100% இது இடைச்செருகலாக இருக்கிறதுனால இதை நம்ப வேண்டாம். இவ்வளோ விதிவிலக்குகளை தாண்டி ஒரு ஜோதிடர் தோஷம் இருக்குன்னு சொல்கிறாருன்னா அவர் அறியாமல் இருக்கிறாருன்னு அர்த்தம். அவரை குறை சொல்ல முடியாது. நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துடலாம். தோஷம் என்பது ஜோதிட சொல்லாடல் மட்டுமே. இதை பார்த்து யாரும் பயப்பட தேவையே இல்லை. ஜோதிட சாஸ்திரம் 100 கோடி மக்களுக்கு இல்லை, 800 கோடி மக்களுக்கு பொதுவான சாஸ்திரம். ஆனால் இதை பயன்படுத்தக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் 10 கோடி மக்கள் தான் பயன்படுத்துகிறாங்க. நம்பக்கூடிய மக்களை பொறுத்தவரைக்கும் 2 கோடி மக்கள் தான் நம்புகிறாங்க. அதனால் தயவுசெய்து தோஷம் பரிகாரத்தை நம்பி உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்க வேண்டாம், வாழ்க்கையை தள்ளி போட வேண்டாம். தோஷத்தினால எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. ஒரு விதிக்கு நூற்றுக்கணக்கான விதி விலக்கல் சொல்லியிருக்கேங்க. அதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறை குறைகளை நீங்களே பகுப்பாய்வு பண்ணி தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் மூலயமா கேள்வி கேளுங்க. எங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கட்டாயம் பதில் தரோம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.